Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, வழக்கம் போல் எப்போதும் போல் தான் நம்ம தமிழும் நமச்சியும் ரோட்டில் வந்துட்டுருக்காங்க. இவங்க நம்ம அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் போயிட்டு வெறுப்பேற்றுறாங்க, சரஸ்வதிக்கு இது மாதிரி ஆகிட்டாமே அப்படிங்கிற மாதிரி. தமிழ் வழக்கமாக சபதம் போடுற மாதிரி சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் வழக்கமாக டயலாக் பேசுகிறத பேசிகிட்டு இருக்காரு. இதே தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்கிட்ட வந்து இவர் ஒத்துக்கிறாரு, நான் தான் பண்ணேன், நான் தான் வார்டன் மேடத்துக்கிட்ட பணத்தை கொடுத்து நான் தான் வந்து சரஸ்வதியை டார்ச்சர் பண்ண வச்சேன், இப்போ என்ன பண்ணணும் அதுக்கு அப்படிங்கிறாரு. கூடிய சீக்கிரம் நீ மேகனா கேஸில் உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும், உன்னை வந்து நான் உள்ளே வைக்காமல் விட மாட்டேன் பாரு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. இவர் தமிழ் வந்து அவர் ஓட்ட வாயை வச்சுட்டு ஒழுங்காக இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டரை வச்சுட்டு தான் இந்த கேஸை மூவ் பண்ணிகிட்ருக்கோம், அவர் வந்து கலிவரதனை விசாரிக்கிற முறையில் விசாரிச்சாக்கா ஆட்டோமேட்டிக்காக உன் பேரை அவர் சொல்லுவார் பாரு மேகனாவோட மாமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. இப்போ வந்துட்டு நம்ம அர்ஜுன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஐயோ இன்னும் இந்த கேஸை இவன் விடலையா, பொண்டாட்டி வெளியில் வந்தவொடனே சரஸ்வதி வெளியில் வந்தோன்னே விட்டுருவான்னு பார்த்தாக்கா இன்னமும் அந்த கேஸில் அவன் தீவிரமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம அர்ஜுன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நேராக வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இதையே யோசிக்கிறாரு, இவனே ஒத்துக்கிட்டான் பாரு, அப்போ இவன் தான் செய்ய சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி. உடனே சரஸ்வதி அவங்க குடும்பம் எல்லார்ட்டையும் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்துட்டு சரஸ்வதி உள்ளே இருந்தப்போ அந்த வார்டன் மேடத்திட்ட பணத்தை கொடுத்து இவன் தான் வந்து டார்ச்சர் பண்ண வச்சுருக்கான், அதை அவனே ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவனே ஒத்துக்கிட்டான்ல, இவன்லாம் உருப்பிடுவானா அப்படிங்கிற மாதிரி நடேசன் டென்ஷன் ஆகி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து உடனே வந்து சரி அதை பற்றி விடுங்க, இனிமேல் அதை பற்றி யோசிக்க வேணாம், சரஸ்வதியை நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சாப்பிட போகிறாங்க. அப்போ நம்ம ராகினி கால் பண்ணுறாங்க. ராகினி கால் பண்ணணுன்னா ராகினிகிட்ட கோதை அம்மா பேசுகிறாங்க. கோதை அம்மா தான் இங்கே என்ன நடந்தாலும் உடனே ராகினிகிட்ட ஒப்புவிச்சிருவாங்களே. உடனே வந்துட்டு இதை மாதிரி வந்துட்டு தமிழை பார்த்து உன் புருஷனே ஒத்துக்கிட்டு இருந்திருக்கான், இவன் தான் வந்துட்டு வார்டன்ட்ட பணத்தை கொடுத்துட்டு நம்ம சரஸ்வதியை டார்ச்சர் பண்ண வச்சுருக்கான், நீ என்னன்னா அக்கறையாக ஃபோன் பண்ணி விசாரிக்கிற, உன் புருஷன் என்னன்னா எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுக்கணுமோ அவ்வளோ கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கோதை அம்மா வந்துட்டு ராகினிகிட்ட சொல்கிறாங்க. ராகினி எப்போதும் வழக்கம் போல் புருஷனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க உடனே அவர் நல்லவர் வல்லவர் அப்படிங்கிற மாதிரி ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ தாண்டி அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் உனக்கு தெரியாமல் எங்களை எவ்வளோ அளவுக்கு டார்ச்சர் பண்ணுமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த விஷயத்தில் அவனே ஒத்துக்கிட்டு இருக்கான் தமிழ்கிட்ட, நீ அப்படின்னு சொன்னான்னா நான் உடனே போய் கேட்குறேன் அப்படின்ட்டு ஓடி போயிட்டு அவங்க கேட்குறாங்க. அர்ஜுன் என்றைக்குமே அவர் என்னத்தை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு ராகினி கேட்கறதுக்கு, அப்படியே நடிப்பு நடிக்கிறாரு. நடித்த உடனே அவங்க குடும்பமே சேர்ந்து எங்கள் பிள்ளைய சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இல்லை நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் வந்து அண்ணியை உள்ளே இருக்கும் பொழுது அந்த மேடத்துக்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து டார்ச்சர் பண்ண வச்சேன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க, நீங்களே அதை அண்ணன்ட்ட ஒத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, அம்மா தான் எனக்கு கால் பண்ணி இப்போ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ராகினி கேட்குறாங்க. அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா, அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்குறாரு. உடனே வந்துட்டு அப்படி இல்லை அர்ஜுன், அதான் அவங்க அப்படி கேட்க ஆரம்பித்தோடனே அவங்க ஆஃப் ஆகிடுவாங்க.
உடனே வந்துட்டு இவங்க வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க ராகினி. நான் சந்தேகப்படல, அப்புறம் எதுக்கு அண்ணன் உங்களை அப்படி பேசுகிறாரு, நீங்கள் எதுக்கு அண்ணன்ட்ட அப்படி பேசுனீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அபி ஆனால் கரெக்டாக சொல்கிறாங்க, அதை எப்படி நீங்கள் சொல்லாமையா அம்மா வந்துட்டு ராகினிட்ட அப்படி சொல்லியிருப்பாங்க, நீங்கள் சொன்னதுனால தானே அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒத்துக்கிட்டு இருந்ததுனால தான் அம்மா வந்துட்டு ஃபோன் பண்ணி ராகினிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லாமையா அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டோன்னே என்னடா இது இவ இவ்வளோ உஷாராக இருக்காளேன்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் என்னன்னாக்கா நம்ம அர்ஜுன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு, இது போல் வந்துட்டு அந்த மேகனாவோட கேஸில் வந்துட்டு சரஸ்வதி வெளியில் வந்தோடனே தமிழ் வந்துட்டு கொஞ்சம் ஆஃப் ஆகிருப்பான்னு பார்த்தேன், ஆனால் அவன் பேசுனதை வச்சு தெரியுது அவன் கண்டிப்பாக இந்த கேஸில் என்னை உள்ளே அனுப்பாமல் விட மாட்டான் போல் இருக்கு அப்படின்னு. என்னடா சொல்கிற அர்ஜுன், நீ உள்ளே போயிட்டீன்னா கம்பெனிலாம் யாரா பார்த்துக்கிறது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதேம்மா, கலிவரதன் வந்து அவ்வளோ சீக்கிரம் என் பேரை சொல்ல மாட்டார், ஏன் எப்படிடா நீ எப்படிடா அவ்வளோ உறுதியாக சொல்கிற அப்படின்னு. ஆமாம், அவருக்கு வந்துட்டு கலிவரதன் வந்துட்டு மேகனா வந்து செத்து போனதுக்கப்புறம் அவர் கையில் 5 பைசா கூட காசு கிடையாது, அவர் அக்கௌண்ட்டில் நான் தான் பணம் போட்டு விட்ருக்கேன், அப்புறம் கொஞ்சம் சென்னையில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிலேருந்து கொஞ்சம் அவருக்கு எழுதி வச்சுருக்கேங்கிறாரு. இவர்கிட்டே ஒன்றும் கிடையாது, இவரே அதை அர்ஜுன்ட்டையுமே ஒன்றுமே கிடையாது, ஒரு ஒன்றுமே இல்லாமல் தானே வந்து ராகினிக்கிட்ட வந்து இருந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்காங்க, வீட்டோட சம்பந்தியாக இருக்காங்க அவங்க. இந்த லட்சணத்தில் வந்து இவர் சொத்து எழுதி வச்சுருக்காராம் நம்ம மேகனாவோட மாமாவுக்கு. எப்படியெல்லாம் கதை விட்றாங்க, எப்படியெல்லாம் காது குத்துறாங்கன்னு பாருங்கள். இதோட என்னன்னாக்கா அப்படியா அப்படின்னா எதுக்குடா நீ எதுக்குடா அவருக்கு போயிட்டு சொத்தெல்லாம் எழுதி வைக்கிற, நீ எதுக்குடா அக்கௌண்ட்லலாம் பணம் போடுற அப்படின்னா, அம்மா நான் எழுதி வச்சுருக்கேன், அவர் உள்ளே தானே இருக்கார், அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிறதெல்லாம் அவர் என்ன செலவாக பண்ண முடியும், வெளியில் வந்தால் பார்த்துக்கலாம், அப்புறம் வந்து சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நம்ப வச்சுருக்கேன், வந்துட்டு கண்டிப்பாக உங்களை நான் வெளியில் எடுக்கிறேன், அப்படி எடுக்க முடியலன்னா தண்டனை காலத்தை வந்து நான் குறைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், அதை நம்பிக்கிட்டு இருக்காரு, கண்டிப்பாக வந்துட்டு அவர் என்ன போட்டு கொடுக்க மாட்டார், அப்படியே அவர் என்ன சொல்லணும்னு ஒரு ஆளை சொல்லணுன்னாக்கா நம்ம மாமா தான் உள்ளே போவார், நம்ம மாமாவை தான் சொல்லுவார் அப்படின்னு. ஏன் என்னடா சொல்கிற, அப்போ நம்ம அக்காவோட வாழ்க்கை என்னடா ஆகுறது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. உடனே அர்ஜுன் சொல்கிறாரு, ஆமாம் இப்போ மட்டும் என்ன வாழ்ந்துக்கிட்டா இருக்காங்க, கொஞ்ச நாள் போய் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு அலட்சியமாக சொல்கிறாருங்க அவர். அவர் எவ்வளோ சுயநலவாதின்னு பார்த்துங்க. இப்போ அவங்க மாமா அங்கேருந்து வராரு, வந்துட்டு மாப்பிள்ளை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அம்மாவும் பிள்ளையும் அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளைன்னு சமாளிக்கிறாங்க. உடனே வந்துட்டு எனக்கு தெரியும் நாளைக்கு சிக்கனா மட்டனான்னு தானே யோசிக்கிறீங்க, நாளைக்கு மீன் வாங்கி சிக்கன்லாம் சாப்பிட்டா அந்த வெயிலில் ரொம்ப சூடு, மட்டனும் மீனும் வாங்கி நம்ம செஞ்சுக்கலாம், சரி வாங்க சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரெண்டாம் கட்டானா அவர் இருக்கார். கடைசியாக இவர் எல்லா பழியும் தூக்கி இப்போ அவங்க அக்கா புருஷனை தூக்கி உள்ளே வைக்க போகிறாரு. அவர் ஓட்ட வாயை வச்சுட்டு சும்மா இருப்பாரா? அவர் வந்துட்டு அர்ஜுன் தான் எல்லாத்தையும் பண்ண சொன்னான்னு சொல்லிட்டு உள்ளே போய் சொல்ல போகிறாரு. கண்டிப்பாக தண்டசோறு மாமா இருக்கார், அவர் மூலியமாக தான் ராகினிக்கு தெரியும் பாருங்கள். அவர் சொன்னால் தான் இவங்க நம்புவாங்க, அது வரைக்கும் ராகினி நம்ப மாட்டாங்க. ராகினி வந்து யார் என்ன சொன்னாலும் அவங்க புருஷனை நம்பவே மாட்டாங்க. சரி, அவங்க ஒரு ஒரு படிச்சிருக்காங்க, இந்த காலத்தில் எப்படியோ விவரமாக இருக்காங்க. நம்ம அம்மா சொல்கிறாங்க, நம்ம அண்ணன் சொல்கிறாங்க, நம்ம அப்பா சொல்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து அர்ஜுன் மேலே தப்பு சொல்கிறாங்களே, அர்ஜுன் வந்து அப்போ ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று தப்பு இருக்குது, நம்ம அதை வந்து நோட் பண்ணணும், நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமையே நோட் பண்ணணும், அர்ஜுனுக்கு தெரியாமையே நம்ம அர்ஜுனை நோட் பண்ணணும்னு அவங்களுக்கு தோணாதா? அவ்வளோ முழுக்க முழுக்க அர்ஜுன் மேலே கண்மூடித்தனமான பாசத்தை அப்படி வச்சுக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு தப்பு இல்லாமையா நம்ம தமிழண்ணை வந்து இவர்கிட்ட வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க மாட்டாங்களா? கொஞ்சம் கூடவா யோசிக்க மாட்டாங்க? யாராக இருந்தாலும் யோசிக்குவாங்க. இவங்க தான் இப்படி இருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட முடிச்சிருக்காங்க. அர்ஜுன் தான் எப்போதும் வழக்கமாக நம்ம ராகினியை எப்படி பிரெயின் வாஷ் பண்ணுமோ அப்படி பிரெயின் வாஷ் பண்ணிட்டாரு. ஆனால் கோதை அம்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். கோதை உடனே அங்கே என்ன நடந்தாலும் உடனே ராகினிகிட்ட சொல்லிட வேண்டியது, உடனே அங்கே ராகினி உடனே அவங்க புருஷன்கிட்ட சொல்லிட வேண்டியது, அவங்க புருஷன் உடனே இங்கே வெறுப்பேற்ற. இதே எத்தனை நாள் தான் பார்க்குறது? அவர் அங்கேருந்து வெறுப்பேற்றுவாராம். ஏன்னா ஃபோன்லலாம் ஒன்றும் ரெக்கார்டிங்கெல்லாம் கிடையாதா? தமிழ் ஃபோனில், நமச்சி ஃபோன்லலாம் இல்லையா? அவர் அர்ஜுன் வராருங்கிறப்பயே டக்குன்னு வந்துட்டு பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண வேண்டியதானே? அது கூடவா பண்ண மாட்டாங்க? எவ்வளோ நாள் தான் அவர் பேசுகிறத அப்படியே அதை ரெக்கார்ட் பண்ணி கூட யாருக்கிட்டையும் காட்ட வேணாம். ராகினிகிட்ட காட்டினாலும் அவன் புருஷன் பேசுனதை பாரு, இதை கூட நீ என்ன இதை நாங்கள் என்ன ஏதாவது பொய் சொல்லி எடுத்தாந்துருக்கோமா, இந்த பாரு உன் புருஷன் பேசுனதுன்னு காட்டலாம்ல. அதை கூட பண்ண மாட்றாங்க. என்னமோ அப்படியே இவங்க பேசுகிறாங்களாம், அவங்க பேசுகிறாங்களாம், என்னமோ போயிட்டுருக்கு நாடகம். இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியில் இது தாங்க நடந்துச்சு, வேறு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.